மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ நம்ம முத்து பிரேஸ்லெட்டு எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இது வந்து மிகவும் எளிதாக செஞ்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தேவையான அளவு முத்து, அன்ட்டு, மீன் கொக்கி, அடுத்தது கேர்லாக்கு, வளையம், ரெண்டு வளையம், அப்புறம் வந்து ஒயரு. இப்போ நம்ம வந்து எப்போதும் போல் அடுக்கி வச்சுருவோம். அப்போ தான் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல மணியை அந்த மாதிரி அடுக்கிடலாம். முதல்ல ரெண்டு மணி, அப்புறம் ஒரு மணி, முதல்ல ரெண்டு மணி, அப்புறம் ஒரு மணி. இதே மாதிரி ஒரு பக்கத்துக்கு ஏழு ஏழு ரோ வர்ற மாதிரி நம்ம அடுக்கிடணும். ஏன்னா மணி அதிகமாச்சு கம்மியாச்சுன்னா நம்ம வந்து எண்ணி எண்ணி பார்க்க தேவையில்ல. இந்த மாதிரி அடிக்கணும்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஏழு அடுக்கியாச்சு. அதேமாரி இந்த சைடு ஏழு ரூபா அடுக்கிடுவோம். இப்போ இந்த சைடும் நம்ம வந்து அடுக்கியாச்சு. இப்போ நம்ம ஒயர் எடுத்துப்போம். அதுக்கு இந்த அண்டை வந்து வெளியே எடுத்துருவோம். இது இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் ரெண்டு பக்கமும் தனித்தனியாக கோக்கணும். அதுக்காக இந்த அன்ட்டு ஒயரை எடுத்து பாருங்கள், இதில் சந்து இருக்கும். ஒன்று விட்டு ஒன்று அந்தாண்ட அந்த சந்து வழியாக அந்த ஒயரை இது பண்ணணும். ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர்ற மாதிரி ஒயரை இழுத்து சமப்படுத்திக்கணும். இப்போ ஒயரை சமப்படுத்தியாச்சு. இப்போ வந்து நம்ம மணியை கோக்கலாம். மணி வந்து மொத்தம் வந்து மூணு மணி கோக்கணும். முதல்ல ஒரு பக்கம் வந்து ரெண்டு மணி, இதை அப்படியே கூட்டி வச்சுக்கலாம். கணக்கு பண்ணியாச்சுல்ல, அதனால் அப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கம் ரெண்டு மணி கோத்துக்கணும், ஒரு பக்கம் வந்து ஒரு மணி கோத்துக்கணும். இப்போ ரெண்டு மணி கோத்தாச்சு.
கொஞ்சம் லைட்டாக சிரமமாக இருக்கும் ஃபஸ்ட்டு இது கோக்கிறதுக்குள்ளே. அப்புறம் வந்து உங்களுக்கு அது அழகாக வந்து வந்துடும். இப்போ மூணு மணி கோத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த ரெண்டு மணி இருக்குதுல்ல, அதில் வந்து இந்த ஒயரை எடுத்து இப்படி கிராஸ் பண்ணணும். இந்த மணிக்குள்ளே விட்டு இப்படி கிராஸ் பண்ணணும். எப்போதுமே நம்ம இந்த கிராஸ் பண்ணக்குள்ளே ரெண்டு மணி இருக்கிற சைடு தான் கிராஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், இதேமாரி அடுத்த மணி கோக்குறேன் பாருங்கள். எப்படி வேணால் மாற்றி மாற்றி கொண்டுக்கலாம். இந்த பக்கம் ரெண்டு மணி கோத்துக்கலாம், அந்த பக்கம் ரெண்டு மணி கோத்துக்கலாம். ஆனால் நம்ம கிராஸ் பண்ணக்குள்ளே மட்டும் கரெக்டாக வந்து ரெண்டு மணி இருக்கிற சைடு தான் நம்ம கிராஸ் பண்ணணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த டைரெக்ஷன் மாறிடும், மணியோட டைரெக்ஷன். அப்புறம் ஒயர் வந்து ஒரு பக்கமாக வந்துடும். இந்த பக்கம் ரெண்டு பக்கமாக ரெண்டு பக்கம் ஒயர் வர்ற மாதிரி உங்களுக்கு வராது. இப்போ இந்த மணி ஃபுல்லாக இதில் வந்து நம்ம கோத்துடலாம். இப்போ கோத்தாச்சு. அதேமாரி இந்தாண்ட சைடு இதை அப்படியே முடிச்சு போட்டு அப்படியே வச்சுடுவோம். கைட்டாது இருந்தாலும் நம்ம முடிச்சு போச்சு வச்சுடுவோம். அடுத்தது இந்த சைடு, இந்த சைடு அதேமாரி ஒயரை எடுத்து, நைலான் ஒயர் இது பேர். அதேமாரி இந்த பக்கம் வந்துட்டு அந்தாண்ட சைடு நடுவில் ஒரு ஹோல் இருக்கும், அதில் விடக்கூடாது. ரெண்டு பக்கமும் ஒயரை நம்ம ஈவனாக இழுத்து விட்டுக்குவோம். இப்போ அதேமாரி நம்ம மணியை கோப்போம். ஒரு சைடு ரெண்டு மணி, ஒரு சைடு ஒரு மணி. உங்களுக்கு எதுக்காக திரும்ப திரும்ப காமிக்கிறேன்னா அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப அதே காமிக்கிறேன். இப்போ இந்த சைடு ஒரு மணி. இப்போ நம்ம இந்த ஒயரை எடுத்து அந்த கிராஸ் பண்ணிக்கலாம். ம் இப்போ பாருங்கள், அழகாக வந்துடுது. இதேமாரி ஃபுல்லாக கோத்துருவோம். இப்போ ரெண்டு பக்கமும் ஏழு ஏழு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம கையில் வச்சு எந்த அளவுக்கு வந்துருக்குதுன்னு நம்ம கவனிக்கலாம். இந்த அளவு கேப் இருக்குது. எப்படியும் இன்னும் ஒரு ரெண்டு ரோ தேவைப்படும். இந்த பக்கம் ஒரு ரெண்டு, அந்த பக்கம் ஒரு ரெண்டு. அதனால் ரெண்டு சைடும் நம்ம ரெண்டு ரோ படி கணக்கு பண்ணி நம்ம மணியை கோத்துக்கலாம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அதேமாரி இந்த பக்கம் ஏழு. இன்னும் ஒரு ரெண்டு ரோன்னா ஒம்பது வரும் கணக்கு பண்ணி. ஆ இப்போ ஃபுல்லாக கோத்தாச்சு, ஒன்பது ரூபா வருது. இப்போ ரெண்டும் ஈவனாக கரெக்டாக இருக்குது. இப்போ வச்சு பார்ப்போம் கையில். இப்போ ஓரளவு கரெக்டாக ஆகிடுது. எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மணி அதில் கோத்துக்கலாம். இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு. கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு மணி கோத்துட்டு, அதாவது ஒம்பது ரூபா கோட்டு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, நாலு மணி கோக்கணும். இப்போ நம்ம அந்த வளையத்தை போட்டுவிடுவோம். நீட்டான ஒயரை இப்போ கட் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு. திரும்ப ஒயர் பெருசாக இருக்குது, அதனால் கட் பண்ணிக்கிறேன். இந்த வளையத்தை போட்டுட்டு அதை நீக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபிஷ் கொக்கியை அதில் மாட்டிக்கலாம். ஃபிஷ் கொக்கி, மீன் கொக்கி எல்லாம் சொல்லலாம். இப்போ இது நல்லா நம்ம நசுக்கி விட்டுடுவோம். இது வந்து இம் இமிட்டேஷன் ஜுவல்லரி கடையில் கேட்டோம்னா இது கிடைக்கும். அந்த கொக்கி மணி ஆண்ட்டு எல்லாமே அங்கேயே கிடைக்கும். இப்போ அதை நல்லா இது பண்ணிவிட்டு கோத்துட்டு இந்த மணிக்குள்ளே அந்த ஒயரை திருப்பி உள்ளே அந்த மாதிரி விட்டுடுவோம், கைட்டாத அளவுக்கு. அப்போ தான் உங்களுக்கு கைட்டாது. அப்படி இல்லைன்னா கூட வெளியே கூட கேரளாக்கு வச்சு கூட போடலாம், இப்படியும் போடலாம். உங்களுக்கு கேரளாக்கு அந்த இடத்துல சிரமமாக இருக்கும், போடுறதுக்கு தனியாக துண்டாக தெரியும், அசிங்கமாக இருக்குன்றதுனால இப்படி போடுறேன் நான். இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒயரை கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு வளையம் நம்ம போடுவோம். இப்போ வளையம் போட்டுட்டு கியர்லாக் அதில் போடுவோம். ஒயரை கட் பண்ணிவிட்டு கியர்லாக் போடக்குள்ளே நம்ம ரெண்டு ஒயரும் சேர்த்து தான் போடணும். எப்போதுமே ஞாபகம் வச்சிங்க, கியர்லாக் போடக்குள்ளே வந்து ரெண்டு ஒயரையும் சேர்த்து வச்சு தான் நோஸ் ஸ்ப்ரேயில் வச்சு நசுக்கணும். அதை நல்லா நசுக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு போட்டு கையில் போட்டு எடுத்தோன்னா வச்சிங்களேன் வெளியே வந்துடும் ஒயரு. இப்போ கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இப்போ கையில் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் வந்து இதே மாதிரி செய்து பாருங்கள். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் பதிவிடுவோம். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இன்னும் பல வீடியோக்கள் போட இருக்கிறேன். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.